மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து சுப்த மச்சேந்திராசனா. சுப்தனா படுத்த நிலையில வந்து பண்றது. மச்சேந்திர ஆசனா அப்படின்னா மச்சேந்திரானா ஒரு சேஜ், ஒரு சித்தர், அவங்க பேரோட்லயே வந்து வந்திருக்கு. அதனால சுப்த மச்சேந்திராசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். முதல்ல கால்கள் வந்து சுக்காசனால உட்காந்துக்கலாம். இது பேர் சுக்காசனா. நம்ம சப்பளங்கால் போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அர்த்த பத்மாசனா, பாதி பத்மாசனா போடலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனா போட்டுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா வஜ்ராசனா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த மேல் பகுதி மட்டும் நமக்கு நல்லா திரும்பணும், அதுக்காக வந்து இது பண்றோம். நல்லா இப்படி கீழே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகள் வந்து ஒரு கை இடது கையை வந்து வலது முட்டிக்கிட்ட வச்சுக்கோங்க. வலது கையை முதுகுக்கு பின்னாடி நல்லா வச்சுக்கோங்க. முதுகு நல்லா நேராக ஆக்கிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க. சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது கையை இடது முட்டிக்கிட்ட இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இடது கையை முதுகு பின்னாடி வைக்கிறோம். வச்சுட்டு முதுகு நல்லா நேராக்கிட்டு திரும்புகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து அப்படியே வந்து தொடர்ச்சியாகவும் செய்யலாம். இந்த மாதிரியும் வச்சு ஹோல்ட் பண்ணி வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக பண்ணலாம். அதாவது எப்படின்னா இந்த மாதிரி கை வச்சுக்கிறோம், மறுபடியும் இந்த பக்கம் வந்துடுறோம். இப்படியும் வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வரலாம். சில பேருக்கு இந்த மாதிரி பண்ணும்போது தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஸ்டே பண்ணியும் பண்ணலாம். இது பயிற்சி ஆசனம் ஒன்று. இப்போ அடுத்ததுக்கு போகலாம். கால்களை தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
பயிற்சி ஆசனம் இரண்டு. வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு வலது காலை வந்து இப்படி மேலே இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இடது கையை வலது காலுக்கு தாண்டி வந்து இப்படி நல்லா வைக்க போகிறோம். நல்லா உங்கள் உடம்பு வந்து நல்லா முறுக்கப்படணும். பண்ணிட்டு இப்போ நீங்கள் நமஸ்கார முத்ராவும் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். வெளியே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இப்படி முன்னோக்கி வச்சுக்கோங்க. பின்னாடி கால் வந்து நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பேலன்ஸ் கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போது வலது கையை இந்த இடது காலை தாண்டி இப்படி வைக்க போகிறோம். உங்களோட பாதி உடம்பு வந்து இப்படி இருந்து இந்த காலில் பட்டிருக்கணும். உங்கள் மார்பு பகுதி நல்லா விரியணும். கைகளை வந்து நமஸ்கார முத்ரா இப்படி வச்சுக்கலாம். நல்லா இப்படி திரும்பி இப்படி பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நம்மளோட அந்த மேல் பகுதி வந்து நல்ல முறுக்கு தன்மையை வந்து ஏற்படணும்னா நம்ம இந்த சுப்தா மச்சேந்திராசனா பண்ணிடலாம். இப்போ பயிற்சி மூன்று அர்த்த மச்சேந்திராசனா பண்ணிடலாம். கால்கள் நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இடது காலை மடக்கிக்கோங்க. வலது காலை இந்த கால்கள் தாண்டி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வலது கால் மேலே இருக்குன்னா வலது கை பின்னாடி நோக்கி வைக்கணும். முதுகு தண்டை நேராக நல்லா வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கையை மடக்கிட்டு இதை தாண்டி வந்து உங்களோட இந்த முட்டி பகுதியை பிடிங்க. நல்லா திரும்பி one two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் கையும் காலையும் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ணிடலாம். வலது காலை கீழே மடிச்சுக்கோங்க. இடது காலை இப்படி தாண்டி இப்படி வைங்க. இடது கால் மேலே இருந்துச்சுன்னா இடது கை பின்னாடி வரணும். வலது கை மடிச்சுட்டு நல்லா உடம்ப நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு உங்கள் பாதி வயிறு வந்து இப்படி வெளில வரணும். அப்போதான் வந்து அந்த முறுக்கு தன்மை ஏற்படும். நல்லா இப்படி வச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க.
இப்போ இடது பக்கம் திரும்பிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம உட்கார்ந்து பண்ணதையும் வந்தா படுத்துட்டு வந்து பண்ண போறோம். அதுதான் சுப்த மச்சேந்திராசனம். இப்போ பயிற்சி மூன்று பண்ணோம் இல்லையா, அர்த்த மச்சேந்திராசனம், அதை அப்படியே படுத்துட்டு பண்ண போறோம். இப்போ எப்படி காலை மடக்கணுமோ அதே மாதிரி இப்படி காலை மடக்கிக்கலாம். அதே மாதிரி இடது காலை வந்து வலது காலை தாண்டி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கைகள் இடது கையை இந்த வலது கை கால் மேலே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இப்படி திருப்ப போகிறோம். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த முட்டி எடுத்துகிட்டு வந்து வைங்க. முட்டி கீழே படலைனாலும் பரவாயில்ல, ஒரு சில பேருக்கு படாது, படலைனாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த ரெண்டு கையை வந்து இப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகள் ரெண்டும் இப்படி பக்கவாட்டில் இப்படி நீட்டியும் வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். நான் கைகள் இங்கே வச்சுக்கிறேன். One two three four five six seven eight nine ten. தள்ளர்த்திக்கலாம். பொறுமையாக காலை இப்படி எடுத்துகிட்டு வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வலது காலை மடக்கிக்கோங்க. இடது காலை காலை தாண்டி இப்படி வச்சிருங்க. கை பொறுமையாக வந்து வலது கையை இடது கால் முட்டியில் வச்சுட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி எடுத்துட்டு வாங்க. ஒரேடியாக ஃபஸ்ட்டு அப்படியே வச்சிடாதீங்க, அப்புறம் இங்கே இடுப்பு பகுதியில் ஏதாவது வந்து பிடிச்சிக்கும். அதனால பொறுமையாக இன்ச் பை இன்ச்சாக இப்படி எடுத்துட்டு வாங்க. அப்படியே வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு தலை பகுதியை கால் பகுதிக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்படி திரும்பிக்க போகிறோம். கைகள் இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா இப்படியும் வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை வந்து நம்ம கால் மடக்கிட்டு பண்ணோம். கால் மடக்காம கூட அப்படியே பண்ற மாதிரியும் பண்ணலாம். அது ஒன்று மட்டும் அப்படியே காமிச்சிடுறேன். இப்போ ஒரு பகுதி மட்டும் இப்படி வச்சிருந்தோம்னா கால் இப்படி தாண்டி இப்படி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஒரு கை எது மேலே வச்சுருங்க, ஒரு கையை வந்து சைடில் வந்து இப்படி நீட்டிடுங்க. இன்னொரு கால் வந்து கால் கீழே வந்து நீட்டலாம். மடக்க முடியலங்கிற பட்சத்தில் இப்படி பண்ணலாம். அதே மாதிரி இடது பக்கமும் பண்ணிடலாம். ஒரு கால் மட்டும் நீட்டிட்டு ஒரு கால் மட்டும் மடிச்சுட்டு அது அப்படியே பண்ண போகிறோம். அதே ப்ராசஸ் தான், இன்னொரு காலை மட்டும் நம்ம மடிக்காமல் வைக்கிறோம், அவ்வளோதான்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த மச்சேந்திராசனம். சுப்த மச்சேந்திராசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ட்விஸ்டிங் பண்றதுக்காக வந்து நம்ம அப்பர் பாடியை மட்டும் நல்லா ட்விஸ்டிங் பண்றதுக்கு நிறைய பயிற்சி ஆசனங்கள்லாம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் மட்டும் அர்த்த மச்சேந்திராசனம் உட்கார்ந்துட்டு பண்ணக்கூடிய ஆசனா. அது நல்லா பழகிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த படுத்துட்டு பண்ற ஆசனம் வந்து வந்துடும். எல்லாமே வந்து உட்கா நிறைய ஆசனங்கள் வந்து உட்கார்ந்த நிலையிலயுமே இருக்கு, அதே ஆசனம் படுத்த நிலையிலையும் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அது மா அதனால உட்கார்ந்துட்டு பண்ற ஆசனங்களை வந்து நல்லாவே வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து இது வரும். அதுல வந்து நம்ம உடம்ப வந்து முறுக்குற தன்மை இருக்கும். அந்த முறுக்கிறதுனால வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே ரொம்ப நல்லது, நம்மளோட கணையத்துக்கு அதாவது பான்கிரியாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. இடுப்பு பகுதியில் வந்து நிறைய வந்து கொழுப்புல வந்து அதிகமாக சேர்ந்துருக்கும். அந்த கொழுப்புலாம் வந்து கரைக்கிறதுக்காக வந்து இதுவும் பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இதை வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். இதுக்கப்புறமேட்டு வந்து பண்ணும் போது நீங்கள் பார்த்து பத்திரமா செய்யணும். அந்த காலை வந்து ஒரு கையை வச்சு கீழே பொறுமையாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ண சொல்லியிருப்போம். அந்த மாதிரி பண்ணும் போது சில டைம் வந்து உங்களுக்கு பண்ண வரல, ஃபுல்லாக பண்ண வரல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு பெட்ஷீட்ஸ் வந்து நாலாக மடக்கி மடக்கிட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தலைகாணியே வச்சுக்கலாம். ஃபுல்லாக வரலையேன்னு வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது ஓரளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய டைம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தானாக வந்துடும். உடம்பு நல்லாவே தளர்ச்சியாக இருந்துச்சுன்னா எல்லா ஆசனமே வந்து உங்களுக்கு வந்துடும். உடம்பு தளர்வு இல்லைன்னா ஒவ்வொரு ஆசனமும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த ஆசனங்கள்லாம் வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். வயதானங்கள் இருந்தால் காலை மடிக்க முடியல, ரொம்ப முட்டி வலிக்கிற மாதிரி இருக்கு அங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து நான் சொல்லியிருக்கேன், காலை வந்து நீட்டி வச்சுட்டு பண்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப வந்து இடுப்பு பகுதியில் ரொம்ப இன்ஜுரியாக இருக்குது, என்னால் முதுகு தண்டுலாம் வந்து ரொம்ப ஏதாவது இன்ஜுரி இருக்குங்கிற மாதிரி பட்சத்தில் அவங்க வந்து இந்த ஆசனம் வந்து தவிர்க்கலாம். மற்ற எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள்
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை எளிமையான முறையிலே எப்படி நாம் அமைப்பது, எப்படி நாம் ஆங்கிலத்திலே சுலபமாக பேசுவது என்ற அடிப்படையான விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அந்த வகையிலே லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தது என்னன்னா, நான் பணம் அனுப்பி விடுகிறேன், அதை எப்படி நீங்க ஆங்கிலத்துல சொல்லுவீங்க? இன்னைக்கு மத்தியானம் நான் பணம் அனுப்பிச்சிடுறேன் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத பார்த்தோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன். அது என்ன ஆக்ஷனை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the action which is happening now, the action which is happening at the time of speaking. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது அல்லது நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஆக்ஷன். அந்த ஆக்ஷனை குறிப்பிடுவதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஷனை, அந்த செயலை குறிப்பிடுவதுதான் பிரசன்ட் கண்டினியூவஸ். தமிழ் அத தொடர்வினை. பார்த்து கொண்டிருக்கும் போது, பேசி கொண்டிருக்கும் போது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஷன், இதை வந்து குறிப்பிடுவதுதான் இந்த பிரசன்ட் கண்டினியூவஸ். ஆனா இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மத்தியானம் நான் பணம் அனுப்பிச்சிடுறேன், இன்று மாலை நான் பணம் அனுப்புகிறேன், இன்று மாலை நான் பணம் அனுப்புகிறேன். அப்பா இன்னைக்கு மத்தியானம் நான் பணம் அனுப்பிச்சிடுறேன்ப்பா. அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தை சொல்றோம்னா, அதுக்கு இந்த பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுகிறது. நான் ஆம். ஐ ஆம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நம்ம எப்படி சொல்றோம்னா ஆம், அனுப்புகிறேன். பணம் அனுப்புறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரிங். ஐ ஆம் டிரான்ஸ்ஃபரிங். டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா அனுப்புறது, டிரான்ஸ்ஃபரிங் அப்படின்னா இப்போ நான் பணம் அனுப்ப போறேன், மத்தியானம் நான் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம இந்த கண்டினியூஸ் டென்ஸ் ஐஎன்ஜி, இந்த டிரான்ஸ்ஃபரோட ஐஎன்ஜி நீங்க ஆட் பண்ணீங்கன்னா டிரான்ஸ்ஃபரிங் ஆயிடும் இல்லையா? பணம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தெரியும் money. I am transferring money இன்று மாலை. எப்ப அனுப்ப போறீங்க? இன்று மாலை. This afternoon. I am transferring money this afternoon. Sir இன்றுன்னு இருக்கு சார், இன்றுக்கு டுடே தானே சார் வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா, ப்ரீவியஸ்லி we have seen இன்று அப்படிங்கிறது வராது, அதுக்கு பதிலாக this afternoon. இன்று காலை அப்படிங்கிறதுக்கு this morning, இன்று மதியம் அப்படிங்கிறதுக்கு this afternoon. இன்று மாலை நான் பணம் அனுப்பி அனுப்புகிறேன். I am transferring money this afternoon. நார்மலாக ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐஎன்ஜி வந்துருச்சுனாலே கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது வரும். I am running அப்படின்னா நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். I am reading நான் படித்து கொண்டிருக்கிறேன். I am transferring அப்படின்னா நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மீனிங் இந்த இடத்துல வராது. நம்ம எதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னா ஃபியூச்சரை, இம்மீடியட் ஃபியூச்சரை இண்டிகேட் பண்றதுக்காக. காலையில நீங்க பேசுறீங்க, மாலையில நீங்க பணம் அனுப்ப போறீங்க. இம்மீடியட் ஃபியூச்சர் அப்படிங்கிறது அதுதான். காலையில நீங்க பேசிட்டு இருக்கீங்க, மாலையில நீங்க பணம் அனுப்ப போறீங்க. அதை இண்டிகேட் பண்றதுக்கு கூட நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, இன்று மாலை நான் பணம் அனுப்பி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்று மாலை நான் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு தானே சொல்லுவீங்க.
அதை கண்டினியூஸ் டென்ஸ் போட்டு நம்ம பயன்படுத்தும் போது I am transferring money this afternoon, today afternoon அப்படின்னு சொல்லக்கூடாது. This afternoon. எங்க அப்பா இன்னைக்கு மத்தியானம், ஆனால் இன்று மாலை எங்க அப்பா வராரு. உங்க அப்பா எப்படா வராரு? எங்க அப்பா இன்னைக்கு மாலை, இன்றைய மா மாலை வராரு அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி நீங்க இங்கிலீஷ் சென்டென்ஸ் நீங்க ஃப்ரேம் பண்ணுவீங்க? எங்க அப்பா இன்னைக்கு மாலை வராரு, இன்று மதியம் எங்க அப்பா வராரு. யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம ட்ரெஸ்ஸஸை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா இந்த கிளாத்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருடைய ஸ்டேட்டஸா இப்போ இருக்கு. யார் யாரெல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்க்கும்போதே சைக்காலஜிக்கலி ஒரு இம்ப்ரெஷன் வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வெல் ட்ரெஸ்டான ஒரு பீப்புளை பார்க்கும்போது நமக்கே அவங்க ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க போலப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ட்ரெஸ் பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்க தான் செய்றாங்க. இன்னும் ஒரு சில பேரை பார்த்தா இவங்க எதுலேயுமே சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்றத பார்த்தோன்னே ஜட்ஜ் பண்றாங்கன்னா அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான். ட்ரெஸ்ஸிங்கே இவ்வளோ ப்ராப்பரா இல்லை, இவங்களால எப்படி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியும் சைக்காலஜிக்கலாக நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. அவங்க என்னென்னமோ திங்க் பண்ணிட்டு போட்டோம். ஆனா இந்த ட்ரெஸ்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குள்ளேயும் பெரிய பெரிய கதைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெஸ்ஸை பத்தின தெரியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஷர்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஆண்களுக்குமே ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. அதுலயும் காட்டன் ஷர்ட் அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி போடுற ஒரு ஷர்ட். ஆனா இந்த ஒரு ஷர்ட்டை தயாரிக்கிறதுக்கு seven hundred gallons of waters தேவைப்படுது அப்படின்றதான் கொஞ்சம் வியக்கிற மாதிரி விஷயமா இருக்கு. ஒரு மனுஷனுக்கு தேவையான நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கான வாட்டர் இந்த செவன் ஹண்ட்ரட் கலூன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வளோ தண்ணியுமே ஒரு காட்டன் ஷர்ட்டை தயாரிக்கிறதுக்கு உருவாகுது அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த காட்டன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷர்ட்டுக்குன்னு தனியெல்லாம் தயாரிக்க மாட்டாங்களே, ஆன் லாட்டா தான் தயாரிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எக்கச்சக்கமான தண்ணி இந்த ஷர்ட்ஸ் செலவு பண்றதுக்கு ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஷர்ட்டை தயாரிக்கிறதுக்காக நிறைய தண்ணியுமே வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு. எல்லாருமே இந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம்? தூக்கி தான் போடுவோம். இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜ்க்கு டொனேட் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது லெவன் மில்லியன் டன்ஸ் ஆஃப் கிளாத்ஸை யூஎஸ் ஒவ்வொரு வருஷமும் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி தள்ளக்கூடியது மட்டும் இல்லாம இதனால இயற்கை சீற்றழிவு நிறையவே நடக்குது. அதுலயும் குறிப்பா அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களுக்கு அவங்க விற்கவும் செய்யறாங்க வேஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம முன்னாடியே நிறைய ஆர்டிக்கலை படிச்சிருப்போம். இந்த வரிசையில இந்த மாதிரி கிளாத்ஸ் எல்லாம் இவ்வளோ வேஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் சர்ப்ளஸ் ப்ராடக்டா நிறைய விஷயங்கள் நம்ம இங்க பார்க்க முடியுது. செகண்ட் ஹேண்டடா கிளாத்ஸை கூட இங்க விற்கிறாங்க. But eleven million tons of கிளாத்ஸை waste பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஃபேஷன்றது அவசியம் தான், பட் இந்த மாதிரி இருக்கிறது, அதுவும் என்விரான்மெண்ட்டுக்கு கேடா இருக்கிறது அப்படின்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதனால டாக்ஸிக்கான கிரீன் ஹவுஸ் கேசஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதான் இன்னும் வருத்தத்தை தெரிவிக்குது. நம்ம வளர வளர நம்ம வளர்ச்சிக்கு தேவைப்படுற ட்ரெஸ் அப்படின்றது எண்ணில் அடங்காதது. எண்ணிட்டு இருப்பீங்களா ஒவ்வொரு தடவையும் ட்ரெஸ் எடுக்கும் போது? அப்படி நம்ம கிளாத்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கும் போது அது வேணாம், அது சின்ன ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுறோம். பட் தூக்கி போடக்கூடிய அந்த கிளாத்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அது எங்கேயோ போயிடுச்சு, மறந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது இந்த உலகத்துல தானே இருக்கு. இதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது. அதுலயும் குறிப்பா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நிறைய கேஸஸ் ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு, மீத்தேனை ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை ஸ்பாயில் பண்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய மண், வளம், நீர் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே டிஸ்ட்ராய் பண்ணுது. காரணம் என்னன்னா ஒரு கிளாத்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு நாற்பது வருஷத்துக்கும் மேலேயும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கிளாத்துக்கும் நாற்பது வருஷம்னா டன்னு டன்னா கிளாத்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. கணக்கு போட்டு பாருங்க. சரிங்க, அக்சசரிஸ் கிளாத்ஸ் அப்படின்லாம் சொல்லும் போது அவுட்ஃபிட்ல ஷூன்னு ரொம்ப முக்கியம் தான். கிளாத்தாவது பரவாயில்ல நாற்பது வருஷம், ஆனா இந்த ஷூஸ் எல்லாம் பிரேக் டவுன் ஆகிறதுக்கு ஆயிரம் வருஷம் ஆகுமா. அதனாலதான் ஒரு ஷூ முடிஞ்சா யாருக்காவது கொடுங்க, இல்ல சும்மா கொடுத்துருங்க, அட்லீஸ்ட் சேலாவது பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே கை மாறிட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. அதனாலதான் பிஞ்ச செருப்பு கூட அப்பெல்லாம் தைச்சு யூஸ் பண்ணாங்க. இப்பெல்லாம் பிஞ்சா உடனே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வேற ஷூ தான் வாங்க பாக்குறோம். ஆனா நம்ம தூக்கி போடுற ஷூவோடைய நிலைமை என்ன ஆகுது அப்படின்றத நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நிறைய நிறைய விஷயங்களை புதுமையா கொண்டு வந்தாலும் யாரும் அக்செப்ட் பண்ற நிலைமையில இல்ல. பிராண்ட் அப்படின்ற மோகத்திலேயே தான் எல்லாரும் இப்ப அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு ஷூ கம்போஸ் ஆகிறதுக்கு, பிரேக் டவுன் ஆகிறதுக்கு ஆயிரம் வருஷம் ஆகுதுன்னா எப்படிங்க? அதுலயும் குறிப்பா ஷூக்கான சோல் இருக்கு பாருங்க, கீழே இருக்கக்கூடிய பாட்டம், அது ரொம்ப ரொம்ப ஹார்டஸ்டான ஒரு கெமிக்கல்ல பண்ணது. அது டீகம்போஸ் ஆகிறது அப்படின்றதுலாம் நம்மளோட வாழ்நாள்ல பார்க்க முடியாது, நம்ம இல்லாத போது வேணா பார்க்க முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம கிளாத்ஸை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான தகவலோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி இருபத்தி ஐந்துல என்ன அப்படின்னா, தேசிய வாக்காளர் தினமாக நேஷனல் ஓட்டர்ஸ் டே இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்திய அரசியல் செயல்பாட்டில் அனைத்து இளம் வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும், அவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதாவது வாக்களிப்பதும் ஒரு மிகப்பெரிய கடமை என்று அனைத்து மக்களும் உணர வேண்டும் என்ற நோக்கில் இந்த தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும், இந்திய குடியுரிமை பெற்ற அனைவரும், சாதி மத வேறுபாடுகளை களைந்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை மக்களிடையே விதைக்க வேண்டும், இளம் வாக்காளர்கள் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க.
அதுக்கப்புறம் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆர் பார்த்திபன் அவர்களுடைய நினைவு தினம். இவர் யார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் ஜாக்சன் துரையாக நடித்து கலக்கியிருப்பார் பாருங்க, அவர் தான் இந்த சி ஆர் பார்த்திபன் அவர்கள். இவருடைய நினைவு தினம் வந்து இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரை வேலூர் தான் இவருடைய சொந்த ஊர். லயோலா கல்லூரியில் தான் இவர் பட்டம் பெற்றார். இவர் வந்து பள்ளி கல்லூரிகளிலே பல நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றவர். இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடித்ததற்காகவே இவர் பெரும் புகழை அடைந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து முத முதலாக இன்சனியாத் என்ற இந்தி படத்தில் தான் அவருக்கு நடிப்பதற்கான வாய்ப்புகள் வருது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுமை பித்தன்கிற அந்த படத்தில் தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து இவருக்கு வந்து ஒரு அண்ணன் கேரக்டர், டி ஆர் ராஜகுமாரி அவருக்கு ஒரு அண்ணன் கேரக்டரில் வந்து இவருக்கு வாய்ப்புகள் வருது. அதன் பிறகு வந்து இரும்பு திரை, வஞ்சிக்கோட்டை வாலிபன், மோட்டார் சுந்தரம் பிள்ளை, பணமா பாசமா போன்ற பல படங்களில் நடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த அந்த கோழி கூவுதுங்கிற படத்தில் அந்த அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே அந்த பாடல் காட்சிகளில் வந்து மிகச் சிறப்பாக நடத்திய புகழ் பெற்றவர் தான் நம்முடைய சி ஆர் பார்த்திபன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.